என்ன செய்கிறாயின்னு சொல்லு. <laughs> ஓ மச்சான், ஓ சும்மா நிற்கிறேன். நானும் பார்த்தேன் இது ஹஜ் பெருநாள் பிந்தியே கல்யாணத்தை எடுப்போம் அப்படின்னு சொல்லி. ஓ, அது நல்ல, அது நல்ல. ஹஜ் பெருநாளுக்கு பிறகு முடிக்கிறதே நல்ல. ஏடா அது மருமகன், இது வந்து எங்கட மூத்த மகன்ட ஷர்ட் உண்டு, எனக்கு நல்லா ஆயிக்குதே, பிரிண்டட். நானும் பார்த்தேன் இந்த பையன் பெருநாளைக்கு வந்து பிளேன் ஷர்ட் உடுக்காம பிரிண்டட் ஷர்ட் ஒன்று உடுக்கிறதுக்கு. பிளேன் ஷர்ட் உடுத்து உடுத்து வெறுத்து போயிட்டேனா, பிரிண்டட் ஷர்ட் எனக்கு நல்ல பசந்தாயிக்கே. அப்படியா? சரி மாமா, சரி சரி சரி. யாரு நான்? வைஃப்ட வாப்பா. அதே நான் மருமகனான்னு சொல்லிட்டு போகிறேன். மச்சான், நானும் பார்த்தேன் இந்த பையனை முத டிஷர்ட்லேயே மொத கொலர் ஈக்க டிஷர்ட் இல்லாமல் கொலர் இல்லாத ரவுண்ட் கொலர், ரவுண்ட்.
அப்படியா?
ரவுண்ட்
நல்ல, நல்ல.
உனக்கு மச்சானே, இவரை தெரியும் எனக்கு. அப்படியே உனக்கு மாற மறுவாரி ஒன்று நான் உங்களோட ஃபேமிலியில் வச்சு அவங்க இந்த பையனை பெருநாளைக்கு என்ன துடுக்குன்னு சொல்லி உனக்கிட்ட தான் சொல்லிட்டு போகிறேன். அவ்வளோ கொடுக்கு மதிப்பும் மரியாதையும் கண்ணியமும் தந்திக்கா மருமகன் முறையில். சரியான சந்தோஷம் எனக்கு. ஹஜ்ஜி பெருநாளைக்கு முந்தி முடிச்சின்னா உங்களுக்கும் இதே கதி தான். அது சொல்கிற அவர் போடிய பிரிண்டட் ஷர்ட்டும் மச்சம் போடிய டிஷர்ட் எல்லாம் செல்லாமல் வாங்கி தாங்க செல்லாமல் செல்கிறேன். புதிய பெருநாளைக்கு எல்லாம் வாங்கி கொடுக்கணும் வேணாம். மாமாக்கு, மச்சானுக்கு, மாமிக்கு, தாத்த தங்கச்சிமாருக்கு, அவங்களோட மைனிமாருக்கு, மைனிமாரோட பிள்ளைகளுக்கு எல்லாம் உடுப்பு வாங்கி கொடுப்போம்டா நாங்கள் தாண்டா. அப்படியா? இல்லை அப்படித்தான் பாறை முகத்தில் வந்து செல்லும்.
ஏய், மாமாக்கு எக்ஸலாம், நானாக்கு லார்ஜாம், தம்பிக்கு மீடியமாம்.
மாமா எக்ஸல் ஆனதுக்கு, மச்சான் லார்ஜ் ஆனதுக்கு, உங்களோட சின்ன மச்சான் மீடியம் ஆனதுக்கு, என்ன பேஸ் வந்து ஸ்மால்வா.
அப்படி சொல்லி சரி வாரல்ல. அப்படி சொன்னா எப்படி?
பொண்ணூட்டு பாட்டிக்கு ஒரு வேண்டுகோள். புதிய பெருநாள், புதிய பெருநாள்னு சொல்லி சொல்லி உங்க வீட்டுக்கு வார மனுஷனை கொல்ல வாடம்பா. அவர் ரெஜிஸ்டர் செஞ்சு, கல்யாணம் செஞ்சு, கல்யாணத்துக்கு உடுப்பெடுத்து ஃபுல்லாக லொஸ்டாகி தான் நிற்கிறேன். அது போதாதுக்கு பெருநாளுக்கு உடுப்பு வாங்கி கொடுத்து அவனை கொல்ல வாடம் விலகினா.
These nuts, these nuts, these nuts,